சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குற்றச்சாட்டு பதிவு உள்ளிட்ட நடைமுறைகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டால் நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2006 2011 ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்துல உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கல் துறை அமைச்சராக பதவி வகித்த பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்துல அந்த ஆட்சி காலத்துல அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலமாக அரசுக்கு 28 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் அடிப்படையில அமலாக்கத்துறை மற்றொரு வழக்கை பதிவு செய்திருக்கிறது. அது என்னவென்றால், செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த பெருந்தொகை என்பது ஹவாலா பரிவர்த்தனை மூலமாக வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அவருடைய மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோருக்கு எதிராக குற்றச்சாட்டானது கூறப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கக்கூடிய இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொன்முடி தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதி ஓம் பிரகாஷ் விசாரித்தார். இந்த விசாரணையின் போது தற்போது திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாகவும் திமுகவின் செயற்குழு உறுப்பினராகவும் இருப்பதனால சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக தனக்கு பணிகள் வழங்கப்பட்டிருப்பதையும் தனது வயதையும் கருத்தில் கொண்டு இந்த விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பொன்முடி தரப்பில் முன்வைக்கப்பட்டது. பொன்முடி தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களித்து இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் குற்றச்சாட்டு பதிவு உள்ளிட்ட முக்கியமான அந்த நடைமுறைகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிடும் பட்சத்துல நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள் தொகை
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.